நண்பர்களுக்கு வணக்கம். Semponnerinji jallikattu அன்பு போயிருந்தான். அன்பும் ஒரு மாப்பிள்ளை கண்டு மாறனும் அனுப்பி விட்ருந்தாங்க. ஸோ அன்பு வந்து ரொம்ப நாள் கழித்து ஜல்லிக்கட்டுக்கு போகிறான். அப்போது வண்டியில் போகும்போதுலேயே எல்லோரும் கேட்டாங்க, இளையரத்தி அன்பா இங்கேயும் போகிறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, மாடு கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பசங்க போயிருக்காங்க. ஆக்சுவலி செம்பொன்நெருஞ்சி ஜல்லிக்கட்டுக்கு போகிறதுக்கு முக்கிய காரணம் ரமேஷ் தான். அவன் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டான் ஒரு கட்டத்துக்கு மேலே. எல்லோரும் கேடிஆர் வாடி கேடிஆர் வாடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதில் ரமேஷ் வந்து என்ன நம்ம ஊர் பக்கத்தில் நடக்கிறதுல நம்ம மொதல் அவுப்போம்னே அப்படின்னு சொல்லிட்டு மாடை ஏற்று தலைவான்னு சொல்லிட்டான். சாரான்னு சொல்லிட்டு நாங்கள் அன்பையும் மாறனையும் கண்டுக்குட்டியும் ஏற்றிட்டு நேராக போயிட்டோங்க. டோக்கன் வந்து எங்களுக்கு லைனில் நின்று தான் வாங்கணும், அதிகமான டோக்கன் தான். ஸோ அப்புறம் அங்கே போயிட்டு ஒருத்தவங்க எங்களுக்கு கம்மியான நம்பர் கொடுத்தாங்க. அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்தி அண்ணன் வந்து ஒரு போலீஸ்கிட்ட வாங்கிக்கிற சொன்னாங்க. அப்புறம் அங்கே போய் வாங்கினதில் மாடு கொஞ்சம் நம்பர் கம்மியாக கிடச்சதுமே டக்குன்னு உள்ளே ஏற்றிட்டோம் மாடை. உள்ளே போகும்போதுலேயும் சரி, அங்கே லைனில் நிற்கும் போதுலேயும் சரி, எல்லோரும் அன்பா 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 வந்து வந்து கேட்டு கேட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜல்லிக்கட்டில் நான் இருக்கிறதுக்கே ஒரு ஒரு நல்லா இருந்துச்சு. எல்லாம் கேட்கும் போதுலேருந்து இதுக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டோம். அன்பு வந்ததுமே இப்போ எல்லோரும் கேட்குறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாடு தான் இருக்கும். அது 3 மாட்டில் மெடிக்கலு. நேரடியாக மெடிக்கல் முடித்து ரெண்டாவது மாட்டில் நம்ம வந்து வாடிக்கையில் கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. வாடிக்கையில் கொண்டு போகும்போது நமக்கு முன்னாடி ஒரு மாடு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என்ன நாங்கள் மாடை அவுத்துக்கிறோம், எங்கள் மாடு கொஞ்சம் நல்லா போயிடும், அதுக்கடுத்து நீங்கள் பொறுமையாக அவுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க முன்னே போட்டு அப்புறம் எப்படி வாடி என்னன்றதை நாங்கள் பார்க்கல, இல்லைன்னா முதல் நாளே வந்து பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு அன்பு வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தேன். இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருந்தான்ல, அதனால கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தான். பாருங்களேன் அந்த மாடு சூப்பராக போகுது பாருங்களேன், நல்ல வேகம் அந்த மாடு. ஸோ மாடு ஜெயிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த மாடு அன்பு தாங்க. அன்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போது உள்ளே யாரோ கேமரா கொண்டு போகும்போதே சொன்னாங்க, ஏய் அன்புடா, ஏய் அன்புடா, ஓடுறா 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 அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாங்க. மற்ற கட்டையில் நிற்கிறவங்களும் அந்த மாடை பார்த்துட்டு ஒதுங்குறதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே புல்லரிச்சிருச்சு. அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஒரு ஃபீல் கொடுக்குது எனக்கு. அப்புறம் அன்பு வந்து கட்டையில் வந்து நின்றதுமே இந்த மாதிரி பிரம்மாண்டமாக சொல்கிறாங்க. சரவணன், நத்தம் சரவணனை வந்து நல்ல அனௌன்ஸ்மெண்ட்டு அன்புக்கு இன்றைக்கி LED TV போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே மாடு அப்படியே சூப்பராக திரும்பி நின்றுச்சுங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் தூரமாக இருக்க மாதிரி தெரியுது, பெரிய வீடியோவில் பார்த்தா அப்படி வாடி பக்கத்துலேயே தான் இருக்குது. நல்லா சுற்றுனாங்க பசங்க, நல்லா பிடிக்கவும் வந்தாங்க மாட்டை. ஏன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு மாடை கூட விளையாடணும்னு. நல்லா விளையாட்டு மாடு விளையாண்டா நல்லா விளையாடுதுன்னு எல்லோரும் சுற்ற வராங்க. இப்போ திடீர் திடீர்னு மாடு வந்து நல்லா சுற்றி ஒரு நல்லா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அந்த மற்ற நல்ல விளையாட்டு மாடுக்கெலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. கட்டையிலுமே வந்து ஒரு விளையாட்டு மாடு வந்துச்சுன்னா பசங்களாம் ஓடுவாங்கள்ல, அந்த மாதிரி லைட்டாக விலகுனாங்க. மற்ற மாடுகளுக்கு ஓடியே போயிடுவாங்க. நமக்கு நம்ம மாடு தெரியும்ல எல்லாருக்கும், அதனால் அப்படியே கொஞ்சம் விலகுனாங்க. அப்புறம் அதே போல் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு மாடு வந்து வெளியே கயிறு போட போனாங்களா, மாடு வெளியே ஓடிச்சுங்க. அப்புறம் இந்த லைனில் நிற்பாங்களே கூட நிற்கிறவங்கள, ஸோ அவங்க ஃபுல்லாக வந்து பசங்க போகும்போது அன்புவா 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 சொல்லிட்டு எல்லாம் கத்துனாங்களாம் மேலேருந்து அன்பு அன்புன்னு. அந்த விளையாட்டை பார்த்துட்டு அவ்வளோ விசில் சவுண்டு, அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணாங்களாம் எல்லாருமே. ஸோ அப்புறம் அன்பு வந்து நேராக வந்து எங்கே போனால் அந்த கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க. போகும்போது எல்லோரும் அன்பு அன்புன்னு சொல்லிடுவாங்க. கயிறை பிடிச்சி போனது நம்ம தமிழ் ரமேஷ் இவங்க தான் போனாங்க. அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ ஒரு உரிமையாக அன்பு அன்பு அன்புன்னு எல்லாம் கத்துனாங்களே. எங்களுக்கு அதுவே பெரிய ஒரு எங்களுக்கு கிடச்ச ஒரு இதுங்க. சரி என்னடா இவ்வளோ தூரம் போகிறேன் மண்ணு குத்தாமல் மண்ணு குத்த விடுவோம்னு சொல்லிட்டு ராமு விரட்டிக்கிட்டே போகிறான் போல். சரியான வெயில், இன்னொரு சைடு நல்ல வெயில், மழையும் பெஞ்சிருக்கு, வெயில் நல்ல வெயில். அது எட்டிலாம் போச்சுன்னா மாட்டை பிடிக்க முடியாதுங்க, அவ்வளோ தூரத்துக்கு அங்கெல்லாம் இதாக இருக்கும். இந்த மாடு நின்றுச்சுங்க, கரெக்டாக கலெக்ஷன் பாயிண்ட்லேயே நின்றுச்சு. நின்று கயிறு போட நமக்கு கொஞ்சம் அலோவ் பண்ணும். அலோவ் பண்ணுன்னா அது கயிறு மண்ணு குத்தும் போது நல்லா கயிறு போட்டுக்கலாம். மண்ணு குத்திட்டு அப்படி ஸ்லோவாகிரும், அப்புறம் நம்ம கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஆயிரும். ஆனால் தனியாக யாராவது மாட்டினாங்கன்னா நல்லா விரட்டி விரட்டி பாயுங்க. அது மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், 2-3 வாடியில் நான் பார்த்துட்டேன். அதே போல் பழகாதவங்க பக்கத்தில் போனால் கண்டிப்பாக குத்திப்பிடும். பழகுனவங்க போனோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க எங்களுக்கு. அன்பு வாடானா வரும். வந்ததுமே கடல மிட்டாய் ஏதாவது மேலேருந்து நம்ம கொடுத்தோம்னாக்கா அப்படியே சாப்பிட்டுடும். சாப்பிட்டுட்டு அப்புறம் அதே மாதிரி கயிறு வாங்குறதுக்கெல்லாம் நல்லா வாங்கும். அதே போல் தனியாக நின்றுட்டு கயிறு போட்டால் கண்டிப்பாக விரட்டும். அது டென்ஷனில் இருக்கும் போது எங்கே நல்லா மண்ணு குத்த கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரமேஷ் சொல்லிட்டான் போல். மாடை அவுத்துட்டு எவனாவது மாட்டு பக்கத்தில் வரான்னு மாதிரி மாப்பிள்ளை ஒரு ஆள் தான் கயிறு போட்டுக்கிட்டு இருக்கேன் ராமு. வேறு யாருமே காணோம், மாட்டு பக்கத்தில் யாரையுமே காணோம். எங்கடா இருக்காங்கன்னு ஒருத்தர் வீடியோ எடுக்கிறவனும் அவனும் 2 பேர் மட்டும் இருந்திருக்காங்க. யாருமே காணோம். அன்பு அது தேடுது ஆளுகளை. அப்புறம் எங்கடா போனீங்கன்ற மாதிரி பார்க்கும்போது சைடில் பாருங்களேன் எங்கே வந்துருக்காங்கன்னு. இப்போ தான் அங்கிட்டிருந்து வாடியிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு கூட மாட்டு பக்கத்தில் வரல, சைடில் நின்றுக்கிட்டாங்க அவங்க ரமேஷ் இவங்க. அப்புறம் அவங்கள பார்த்ததுமே மாடு நேராக அங்கிட்டு தான் போகுதுங்க. என்னடா நான் நிற்கிறேன் கயிறு ஓட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு நேராக அங்கிட்டு தான் உள்ளே தான் போய்கிட்டு இருக்கு. கை நீட்டுறாங்க, இல்லை எங்கே போகிறேன்ற மாதிரி நீட்டுறாங்க. தமிழ் தான் கூப்பிட்றான். தமிழ் தான் வாடியில் நின்று துண்டு சுற்றி சூப்பராக கூப்பிட்டேன். ஆமாங்க, நேராக அவங்கள பார்த்து தான் போய்கிட்டு இருக்கு. சரி அவங்க என்ன நினச்சாங்க, இந்த ஒரு மரம் இருக்குல்லங்க, மரத்து பக்கத்தில் நின்று அணைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். நெக்ஸ்ட்டு ஜீவா வந்து பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். மாடை கயிறை பிடிக்கிறது, இழுக்கிறது, வாடியில் மாட்டை கொண்டு வந்தது ஜீவா தான். நல்ல ஒரு மாட்டை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லாதவன், ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கான்றது பெரிய விஷயம். ஓடிக்கிட்டே திட்டுறான் பாருங்களேன், அங்கிட்டு இங்கிட்ட எடுத்துட்டாங்க கயிறை.
சரி, மாட்டில் கயிறே போடல, சும்மா தான் போட்டிருக்காங்க. மாடு இழுத்துருச்சுங்க, அவ்வளோதான். அது சூப்பராக கலட்டும், கயிறுலாம் போட்டிருந்தா சூப்பராக கலட்டும். அதே போல் எல்லாத்தையும் கழட்டிட்டு நேராக வந்து போகுதுங்க மாடு. எங்கேயும் ஓடாதுங்க, சும்மா அப்படியே அந்த இடத்துல நிற்கும். அதிகபட்சம் ஏதாவது மாடு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சைஸில் சைலண்ட்டாக நின்று, இல்லைன்னா மாட்டில் போய் தலை வைக்க பார்க்க அந்த இடத்துல லைட்டாக அடிச்சு விட்டு அங்கே நிற்கும், பிடிச்சிக்கலாங்க. பயமெல்லாம் தேவையில்லை நமக்கு. ரமேஷ் கயிறு எடுத்துகிட்டு போயிட்டே போகிறாங்க. நேராக போயிட்டான். பாவம் ரமேஷ் தான் வந்து இப்போ அன்பு வந்து உண்மையிலே அதிகமாக நேசிக்கிறது வந்து ரமேஷ் தான். எங்கே போனாலும் ரமேஷ் தான் மாடை பிடிச்சிக்கிட்டே திரிறது. வாடினாவே ரமேஷ் தான். ரமேஷ் இல்லாமலாம் மாடெல்லாம் எங்கேயும் அவுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பொறுமையாக அவங்க அப்பா எப்படி என்ன பண்ணுறாரோ அது அந்த பவர் அவனுக்கு இருக்குது. நீட்டாக பண்ணுவான். எங்கேயோ ஓடுதுங்க மாடு, எங்கிட்ட ஓடுதுன்னு தெரில. இந்த மாதிரி தாங்க முள்ளுக்காடாக இருக்குங்க அங்கிட்டு புள்ள. இது ஊருக்குள்ளேயே முள்ளுனா வெளியெல்லாம் பார்த்துங்க எவ்வளோ முள் இருக்கணும் அந்த ஊரை பக்கம். நேராக போகுதுங்க எங்கேயோ. எல்லாம் கேட்குறாங்க, ஏ அன்பு ஒருத்தரா ஓடுறா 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 ஓடுறான்னு கத்துறாங்க. அந்த மற்ற மாடு போய் ஏதோ மாடு வருதுன்னு சொல்லலாம், அன்பு ஒருத்தரா மாட்டை இது பண்ணுனாங்க. அப்புறம் நேராக கயிறு போட்டால் மாடு அந்த இடத்துல நிற்காதுங்க, அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கும். ரமேஷ் கயிறை போட்டான். அதுக்கு என்ன தண்ணி தேடுது, தண்ணி போய் குடிச்சிட்டா அதோட நின்றும், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி போய் குடிச்சிச்சாங்க, அப்படியே ஸ்லோவாயிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து ஒரு இடத்துல வந்து மாடு நின்றுச்சு. இவங்க எல்லா பேரும் வந்துட்டாங்க. வந்ததுமே இவங்களை விட்டு எங்கேயுமே போகாதுங்க. இந்த மாட்டில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட், எங்கள் ஆள் வந்துட்டாங்கன்னா யாரையுமே மாடு தள்ளியவே போகாது. இவங்கெல்லாம் அன்புன்னு கூப்பிட்டா திரும்பி பார்த்துருமா. அதுவும் பிரவீன்லாம் இருக்கான், பிரவீன் தான் மாடை பார்த்துக்கிறதே சின்ன பையன். அதனால் வந்து அன்புன்னு கூப்பிட்டா மாடு அங்கே விட்டு எங்கேயுமே போகாது. கொஞ்சம் தூரம் வெளியே ஓடி வந்தது தான். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்துட்டு மாடு எங்கேயுமே போகல. மற்ற மாடெலாம் அப்படி நிற்காதுங்க, கண்டிப்பாக ஓடிடும் சம்மந்தமே இல்லாமல். ஏன்னா அவங்க கயிறு ஓடு பழகுறதுக்காக ஜீவா கயிறு ஓட்டு பழகிக்கிட்டு இருக்கான். இதே மாப்பிள்ளை கயிறு கொடுத்தா டக்குன்னு கனியாக கம்பில் கட்டி கழுத்தில் போட்டு இழுத்துட்டு போயிருப்பான். ஜீவா கயிறு போட்டு பழகிக்கிட்டு இருக்கான். சும்மா விளையாட்டுங்க. ஏன்னா வாடியில் கொஞ்சம் நேரம் விளையாடுது, அப்புறம் இங்கிட்டு வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவங்க விளையாண்டுக்கு இருக்காங்க. மாட்டை கயிறு போட்டு கயிறு போட்டு விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. மாடு எங்கேயுமே போகாதுங்க அவங்கள விட்டு. அது ஒரு என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, மாடு வந்து அப்படியே குழந்த மாதிரி. இவங்க எது சொன்னாலும் கேட்கும். வேறு வேறு குத்துறதெல்லாம் குத்தும், இவங்களையும் சேர்த்து தான் குத்தும். ஏதோ டென்ஷன் ஆச்சுனாக்கா. மற்றபடி அவ்வளோ இவங்களை நம்புவோம். நம்ம ஆளுங்கன்றதை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஆளுங்க, நம்ம பசங்க அப்படின்றத அன்பு தெரிஞ்சுக்கிறோம். இவங்களை விட்டு எங்கேயுமே போகாது, ஒரு பொட்டு போகாது. மாடு நினச்சா அங்கிட்டு போயிருக்கலாம் இங்கிட்டு போயிருக்கலாம், ஆனால் போகவே இல்லை பாருங்க, அவங்க பக்கத்துலேயே நிற்கும். ஓகேங்களா. அப்புறம் கயிறு போட்டு பல வருஷம் திட்டிக்கிட்டு இருந்தான். டேய் ஜீவா கயிறு போட தெரிஞ்சால் கயிறு போடு, இல்லைன்னா நான் கயிறு போட்டு பிடிச்சிக்கிறேன், இல்லை நான் தான் கயிறு போடுவேன் அப்படின்னு ஜீவா சொல்லிக்கிட்டு இருக்கான் போல. ஏன்னா ஜீவா தான் அந்த ஜல்லிக்கட்டில் ரொம்ப இதாக இருக்கான். ஃபஸ்ட்டு டைம் ஜல்லிக்கட்டில் கயிறு போட்டு மாட்டை அவுத்து மாடை இழுத்துட்டு வந்து இப்போ கயிறு அவனும் போட்டுக்கிட்டு ஒரே ஆள் எல்லா வேலையும் பார்க்கணும்னு நினைக்கிறான். அதான் அந்த தான் ஜீவா. மேலே கரண்ட் வயர் போதுங்க, கயிறு போடும் போது கரண்ட் கம்பியில் போடாதீங்கடா, போட்டுறாதாடான்னு வந்து கத்துறான்.
ஆமாங்க, ஆமாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கயிறு வந்து பிடிக்கயிறு கூட, இந்த கயிறு பிடிக்கயிறு தாங்க. கழுத்தில் கிடக்கு பார்த்தீங்களா, ஒரு பிடிக்கயிறு நீல கயிறு, அது கழுத்தில் போட்டு விட்டாங்க. அதை எடுக்கவே இல்லை. இவங்களை நம்பி இவங்களை விட்டு எங்கேயுமே போகாது. அதனால அப்படியே ஜாலியாக அங்கேயே நிற்கிது, கயிறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் மாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க உண்மையிலே. மாடை ஊத்தமா பிடிச்சமா வந்தோமா அப்படின்னு இருக்கணும். ஒன்றும் இல்லை. இதே இது வந்து ரமேஷாக இருந்தானா இதே வீச்சு கயிறை இந்த கீழே ரெண்டு கயிறை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சுருக்கம் கயிறை போட்டு இழுத்துட்டு போயிடுவான். சரி இவன் சொல்லிட்டா நான் போகிறேன் நான் போகிறேன்னு சொன்னனால சரி கயிறு போட்டுக்கிட்டாங்க. மாப்பிள்ளை ராமு கீழே டென்ஷன் ஆகிட்டா, டேய் எம்புட்டு நேரமாக கயிறு போடுறேன்னு சொல்லிட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அந்த வீடியோலேயே சவுண்ட் இருக்குது, கத்திக்கிட்டு இருக்கான். டேய் மாடை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போங்கடா, அங்கிட்டு இருக்கவங்களும் அங்கிட்டு வர முடியல, இங்கிட்டு இருக்கவங்க அங்கிட்டு போக முடியல, நீங்களாம் நின்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு மாப்பிள்ளை கத்துனான் அங்கேருந்து. சரின்னு சொல்லிட்டு இப்போ மாப்பிள்ளை என்ன பண்ண போகிறான், வேறு இடத்துல கயிறு வாங்கிட்டு கயிறு வாங்க எடுக்கிறதுக்காக போயிருக்கான். போயிட்டு ஒரு இதில் குச்சியில் கட்டிட்டு எடுத்து வரேன்டான்னு சொல்லிட்டு போயிருக்கான். எங்கேயுமே போகாதுங்க, அப்படியே தான் நிற்கும். கயிறு விழுந்துருச்சுன்னா கயிறு வாங்கி, ஆனால் வாடியில் கயிறு வாங்கினா ஓடும், அவுட்டரில் கயிறு வாங்கினா வாங்க நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி அன்பு நம்மளை கூப்பிடும். வாடியில் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா அற்புதமாக வந்துச்சுங்க. தள்ளி வந்து விளையாண்டுச்சு நீட்டாக. அதுக்கு தெரியுங்க. இதே நல்லா நல்லா நிறுத்தணும் கட்ட ஒரு மாதிரினா வாடியிலேருந்து தவி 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 குத்தி குத்தி வரும். இதே இந்த மாதிரி இதுனா அப்படி தனியாக வந்து விளையாண்டுட்டு ரெண்டு தடவை தலையை ஆட்டிட்டு ஒரு ரவுண்டை போட்டுட்டு அது ஜாலியாக அந்த நின்றுக்கிறோம். ஸோ இதுக்கு அது மனுஷ குணம் தாங்க, அதனால் நல்லா தெரிஞ்சுக்கிச்சு. ராமுவை காணோம். ராமு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான். டேய் என்னடா போட்டு நேரம் கயிறு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா அங்கிட்டு, நீங்களும் உங்கள் மாடுன்னு சொல்லிட்டு கூட போவோம், அந்த மாதிரி டென்ஷன் ஆகிறவன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ராமு தான் வாடியில் எல்லா வாடியிலையுமே எனர்ஜியாக அன்புக்கு கற்றுனது. தனியாக கத்திட்டு வருவான். வாடிக்குள்ளேயும் வர இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டான். வாடியில் விளையாடும் போதில் அன்பு அன்புன்னு கத்தி மாடை சுற்றி விட்டு ரொம்ப ஜாலியாக கொண்டு வர்றது அன்பு தான். இவன் தான் ராமு தான். ராமு தான்.